அண்மையில் இலங்கை நாடாளுமன்றத்தில் பேசியிருந்த சுமந்திரன் வெளிப்படையாக ஒரு விடயத்தை சொல்லுகின்றார். ரணில் ராஜபக்ஷ ஒரு இனவாதி, தமிழர்களுக்கு எதிரானவர் என்ற ஒரு மக்கள் முன்னால் தமிழர்களுக்கு எதிரானவராக பார்க்கப்படுகிறார், பார்க்கப்பட இருக்கிறார், அவருடைய நடவடிக்கைகள் அவ்வாறு இருக்கின்றது என்று மிக காட்டமாகவும் மிக ஆக்ரோஷமாகவும் பேசுகின்றார். ஆனால் உண்மையில் அவர் ரணில் ஒரு இனவாதியா? இல்லை. சுமந்திரன் பொய் சொல்கிறார். சுமந்திரன் நாடாளுமன்றத்தில் என்ன பேசியிருக்கிறார்?
As Ranil Rajapaksa the racist, ஜனாதிபதி இனவாதியாக தமிழ் மக்கள் முன்பாகவும் இந்த நாட்டு மக்கள் முன்பாகவும் காட்டப்படுவார். தமிழ் மக்களுக்கு எதிராக அவர் செய்கிற இந்த விடயம், தான் செய்வதாக கொடுத்த வாக்குறுதி, பல வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறார்.
හොඳයි, ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න.
ஒன்றையும் அவர் செய்யவில்லை. Finishing. ஒன்றையும் அவர் செய்யவில்லை. அவர் இப்படியாக கடைசி நேரத்தில் இதை தடுப்பதன் மூலமாக நான் செய்ய இருந்த ஒரு விடயத்தை அதற்கு கூட அனுமதி கொடுப்பதாக சொல்லிவிட்டு கடைசி நேரத்திலே எங்கள் மக்கள் மீதான வெறுப்பை காட்டுகிற நிகழ்ச்சியாகத்தான் நாங்கள் இதை காண்கிறோம்.
ஒரு சட்டமூலத்தை திருத்தம் செய்வதற்கான பிரேரணையை சுமந்திரன் தனிநபர் பிரேரணையாக முன்வைத்திருக்கின்றார். அது தொடர்பான பிரச்சனை தான் இறுதி நேரத்திலே தங்களுக்கு அந்த பிரேரணையை கொண்டு வரவில்லை, அல்லது அந்த பிரேரணையை வாக்களிப்பதற்கான அந்த மூன்றாவது வாசிப்பினை நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்பதனை தொடர்ந்துதான் இந்த பேச்சு சுமந்திரன் வெளிப்பட்டிருக்கின்றது, சுமந்திரன் மூலம் வெளிப்பட்டிருக்கின்றது. ஏன் இதை நாங்கள் பொய் என்று சொல்லுகின்றோம் என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. என்ன பொய் சொல்கின்றார் சுமந்திரன்? ரணில் ஒரு இனவாதி என்பது பொய். ரணில் என்ற தனிப்பட்ட மனிதர் ஒரு இனவாதியாகவும் இருக்கலாம், இனவாதியாக இல்லாமலும் இருக்கலாம். அவர் ஒரு சாதாரண மனிதராக இருக்கும் பட்சத்தில் அவருடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கின்றது, அவருடைய அரசியல் கொள்கை என்னவாக இருக்கின்றது என்பது அல்ல பிரச்சனை. தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்து வந்தீர்களானால் இந்த தமிழ் அரசியல் தலைமைகள் விடும் அதே பிழையும் அல்லது அதே மிகவும் மேம்போக்கான மிக தவறான அரசியல் நிலைப்பாட்டின் வெளிப்பாடுதான் சுமந்திரனுடைய இந்த பேச்சு. ஏனென்று சொன்னால், இலங்கை சோசலிச குடியரசு என்ற நாட்டின் சனாதிபதியாக வரும் ஒருவர் அந்த சிங்கள பேரினவாத அரச கட்டமைப்பினுடைய ஜனாதிபதி பதவிக்கு வரும் ஒருவர் எவ்வாறு செயற்படுவாரோ அவ்வாறுதான் ரணில் விக்ரமசிங்காவோ ரணில் ராஜபக்ஷவோ நாளைக்கு சஜித் பிரேமதாசவோ நாமல் ராஜபக்ஷவோ செயற்படுவார்கள். அவர்கள் தமிழ் மக்களுக்கு தீர்வை தருவார்கள். 13ஆம் திருத்தச் சட்டத்தை அமுல்படுத்துகின்றோம் என்று சொல்கின்றார்கள், 13க்கு பிளஸுக்கு போகின்றார்கள் என்று பல்வேறுபட்ட கதைகளை தொடர்ச்சியாக மக்கள் கேட்ட வண்ணம் இருக்கின்றார்கள். இது 2009க்கு பின்னர். அதற்கு முன்னர் பல்வேறு ஒப்பந்தங்கள், பண்டா செல்வா ஒப்பந்தம், ஸ்ரீமாவோ சாஸ்திரி ஒப்பந்தம், இவ்வாறு ஒப்பந்தங்கள் ஒப்பந்தங்களாக போடப்பட்டு அந்த ஒப்பந்தங்கள் கிழித்தெறியப்பட்டதும் அந்த ஒப்பந்தங்களை வைத்தே எதிர்க்கட்சி வரிசையில் இருப்பவர்கள் ஆட்சியை பிடிப்பதற்கு மீண்டும் இனவாதத்தை தூண்டி மீண்டும் இனவாதத்தை பெரும்பான்மை மக்கள் மத்தியில் விதைத்து அந்த சிங்கள பேரினவாத கட்டமைப்பிற்கு சனாதிபதியாவதோ அல்லது அந்த ஆட்சியினை பிடிப்பதற்கான முயற்சியிலே இருக்கின்றார்கள். இந்த கட்டமைப்பின் ஆளும் கட்சியாக எந்த கட்சி அல்ல எந்த நபர் வருகின்றாரோ அவர் அந்த இனவாத கட்டமைப்பிற்கு சேவை செய்பவராக அல்லது அந்த இனவாத கட்டமைப்பை பாதுகாப்பவராகத்தான் திகழ்கின்றார். இதில் ரணில் என்ன, சஜித் என்ன, அனுரகுமார திசநாயக்க என்ன, யார் வந்தாலும் இந்த நிலைமைதான் தொடரப்போகின்றது. ஆனால் இதனை மறுத்து இவர்கள் என்ன கதையெல்லாம் கதைத்திருக்கின்றார்கள் என்பதையும் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கின்றது. கிட்டத்தட்ட 3 மாதங்களுக்கு முன்னர் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக ஒரு விஜயத்தை யாழ்ப்பாணத்திற்கு மேற்கொண்ட பொழுது ஒரு நிகழ்விலே, அந்த நிகழ்விலே சுமந்திரன் என்ன பேசியிருக்கின்றார்? அந்த நிகழ்விலே சுமந்திரன் சொல்கின்றார், 2005ஆம் ஆண்டு தேர்தலை பகிஷ்கரித்தது அல்லது ரணில் உடைய வெற்றி பயணத்திற்கு இட்டுமுட்டாக இருந்ததன் விளைவினைத்தான் தமிழ் மக்கள் அனுபவித்திருக்கின்றார்கள் என்று சொல்லி 3 மாதத்திற்கு முன்னம் சுமந்திரன் சொல்கிறார். இன்று மீண்டும் அவரை அந்த ரணில் மீண்டும் அவருக்கு இனவாதியாக தெரிகின்றார். அவர்கள் ஆட்சி கட்டிற்கு வரும் பொழுது, ஆட்சி கட்டிற்கு வரும் முன்னர் சகல மக்களுடைய வாக்குகளையும் பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர்கள் போடும் நாடகங்களும் அவர்கள் போடும் வேடங்களையும் இன்று வரை எமது தமிழ் அரசியல் தலைமைகள் புரிந்து கொள்ளவில்லையா அல்லது புரிந்தும் புரியாத மாதிரி நடிக்கின்றார்களா என்பதுதான் கேள்வியாக இருக்கின்றது. ஏனென்றால் இந்த சிங்கள பேரினவாத கட்டமைப்பின் தலைமைகளாக இருப்பவர்கள் ஒரு புறம், அதற்கு எதிர்கட்சி வரிசையில் உட்கார்ந்திருப்பவர்கள் அல்லது ஆட்சியை பிடிக்க விரும்புபவர்கள் இந்த நாடகங்களை எல்லாம் தொடர்ச்சியாக ஆடிய வண்ணம் தான் இருக்கின்றார்கள். இதன் வரலாறு இன்று நேற்று அல்ல, இது 2009க்கு பின்னர் ஏற்பட்ட நிலைமையும் அல்ல. தொடர்ச்சியாக இந்த நிலைமையை மக்கள் பார்த்து வந்திருக்கின்றார்கள். இலங்கை வரலாற்றிலேயே கிட்டத்தட்ட 63% வாக்குகளை பெற்று ஜனாதிபதியானவர் சந்திரிகா குமாரதுங்க என்று உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அவர் தமிழ் மக்கள் மத்தியிலே தமிழ் மக்களுடைய ஒட்டுமொத்த வாக்குகளையும் பெற்றவர். நீங்கள் சொல்வது போல விடுதலை புலிகள் அந்த நேரத்தில் அதற்கு ஆதரவாகத்தான் இருந்திருக்கின்றார்கள். அந்த நிலைப்பாட்டிலும் என்ன பாடத்தை கற்றுக்கொண்டார்கள் தமிழ் மக்கள்? எவ்வளவு கொலைகளை தமிழ் மக்கள் மீது சந்திரிகா அரசு நிகழ்த்தியது, எவ்வளவு இன அழிப்பு சம்பவங்கள் இடம்பெற்றன என்பது வரலாற்றினூடாக கண்கூடாக இருக்கு. ரணில் என்பவர் எதிர்கட்சி வரிசையில் அமர்ந்திருக்கும் பொழுது எவ்வாறு செயற்பட்டிருக்கின்றார், ஜனாதிபதியாக இருக்கும் போது எவ்வாறு செயற்பட்டிருக்கின்றார் என்பதை அண்மித்த சம்பவங்கள் ஊடாக கூட நாங்கள் அறிந்து கொள்ளலாம். இதனை சுமந்திரனே தெளிவாக சொல்லுகின்றார்.
He issued two public statements on the 30th of April, saying, "I will vote for this." Why did he vote against that being taken up today? What games is he playing? Only thing that has changed between that day and today is that he has got a job. He has got a job as a prime minister. So he has switched. He has traded. He has traded his principles, his policy, which he publicly told this country, for a prime minister's job. That's the prime minister we have in this country. We are ashamed. We are ashamed to have as prime minister someone who does not know whether he is sitting or standing or walking. He doesn't know what his principles and his policies are. He says one thing, does another thing.
ஒரு நேரத்தில் ஒரு கதையும் இன்னொரு நேரத்தில் இன்னொரு கதையும் சொல்லுகின்றார். இதற்குள் என்ன மாறிவிட்டது என்றால் அவர் பிரைம் மினிஸ்டர், அவர் பதவிக்கு வந்து விட்டார். என்ன பதவி, எந்த பதவி, எதற்கான பதவி? இலங்கை ஸ்ரீலங்கா சிங்கள பேரினவாத கட்டமைப்பின் ஆளும் கட்சியாக அல்லது ஆளும் வர்க்கமாக ஆளும் பதவிக்கு அவர்கள் வரும் பொழுது அவர்கள் அதற்கு சேவை அல்ல, அந்த கட்டமைப்பிற்கு விசுவாசமாக இருக்கின்றார். உங்களுக்கு நீங்கள் கேட்கின்றீர்கள், அவர்களுக்கு பிரின்சிபல் இருக்கின்றதா, பாலிசி இருக்கின்றதா? இருக்கின்றது சுமந்திரன். அவர்களுடைய பிரின்சிபலும் அவர்களுடைய பாலிசியும் அவர்களுடைய கொள்கையும் அவர்களுடைய நிலைப்பாடும் என்பது சிங்கள பேரினவாத கட்டமைப்பின் தலைவர்களாக வருவதும் அதற்கு சேவையாற்றுவதும். அவர்கள் அதை புரிந்து வைத்திருக்கின்றார்கள். நீங்கள் தான் இன்னும் அதனை புரிந்து வைக்கவில்லை. நீங்கள் இதற்கு மேலும் போய் அனுரகுமார திசநாயக்காவினுடைய யாழ்ப்பாண பேச்சிற்கும் விளக்கம் கொடுக்கின்றீர்கள்.
I don't think Comrade Anura Kumara said these words with a view to expressing any racist feeling. I know him too well. He is not one such person. In fact, he has taken great care to eradicate racism in this country.
70 வருடங்களாக இங்கு நடந்திருக்கின்ற ஒரு பிரச்சனை, தேசிய இனம் சார்ந்த பிரச்சனையில் அனுரகுமார திசநாயக்கல ஜேவிபியினுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கின்றது என்ற வரலாற்று பின்னணியை நீங்கள் ஆராய்வதற்கு தயாராக இல்லை. இதுதான் இங்கே பிரச்சனையாக இருக்கின்றது. இந்த நாட்டிலே அனுரகுமார திசநாயக்க என்ற நபர் ஒரு இனவாதியாக, ஒரு சாவனிஸ்டாகவோ இல்லை என்பது நீங்க சொல்வது சரியாக இருக்கலாம். ஆனால் அருணகுமார திசநாயக்க இன்று ஆட்சியை பிடிப்பதற்கு முயன்று கொண்டிருப்பவர் நாளை ஆட்சி கட்டில் ஏறினால் அவரும் அந்த இனவாதத்தின் கட்டமைப்பினைக்கு பாதுகாக்கத்தான் முயற்சி செய்வார். ஏன் என்று கேட்கின்றீர்கள் என்றால், இந்த இனவாத கட்டமைப்பை வைத்துக் கொண்டுதான் இவர்கள் தங்களுடைய பொருளாதார தோல்விகள், தங்களுடைய நிர்வாக தோல்விகள், தங்களுடைய ஊழல், தங்களுடைய பெரும்பாலான தங்களுடைய அரசியல் பிறழ்வான நிலைப்பாடுகள் இவற்றை எல்லாவற்றையும் மறைத்து கொண்டு பலிக்கடாவாக்கி கொண்டு அங்கு இருக்கின்ற எண்ணிக்கையிலே சிறுபான்மையினராக இருக்கின்ற மக்களை, அது தமிழ் பேசும் மக்கள் உட்பட அனைத்து மக்களையும், ஒடுக்கப்படும் மக்களையும், அங்கு உழைக்கும் வர்க்கமாக இருக்கின்ற மக்களையும் ஏமாற்றி அல்லது அவர்களை பலிக்கடாவாக்கி உங்களுடைய பெரும்பான்மை மக்களிடம் உங்களுடைய இந்த சிக்கல்களுக்கும் நீங்கள் எதிர்கொள்கின்ற நெருக்கடிக்கும் காரணம் இந்த பிரிவினைவாத கோரலும் இந்த தேசியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும், இவர்கள் தங்களை ஒரு தேசமாக அங்கீகரிக்க கேட்கின்றார்கள், நாட்டை பிரிக்க போகின்றார்கள் என்ற பிரச்சனையை முன்னிறுத்தி உங்கள் தோல்விகளை கட்டி காப்பதற்காக அந்த மக்களை பலிக்கடாவாக்குவதன் ஊடாக உங்களுடைய பெரும்பான்மை மக்களுடைய வாக்குகளை நீங்கள் சுவீகரிக்கிறதற்கு, நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு இந்த இனவாதத்தை பயன்படுத்திக் கொள்கின்றீர்கள். ஆகவே புதிய பொருளாதார திட்டமிடல்கள், ஒரு புதிய அரசியல் கொள்கை, புதிய நிர்வாக திறன், ஊழல் ஒழிப்பு என்பவற்றின் ஊடாக ஒரு புதிய கட்டமைப்பை, அரச கட்டமைப்பை உருவாக்குவதன் ஊடாகத்தான் நீங்கள் இந்த இனவாதத்தை இல்லாத ஒரு ஆட்சியினை, சிங்கள பேரினவாத கட்டமைப்பு அடித்து நொறுக்கப்பட்ட ஆட்சியினை நீங்கள் உருவாக்க முடியும். ஆனால் 2024 தேர்தலும் பௌத்தத்துக்கு முன்னுரிமை அளிக்கும் சிங்கள பேரினவாத கட்டமைப்பை நிறுத்தி அல்லது நிறுவ, அதனை தக்க வைக்க நடக்கின்ற ஒரு தேர்தல் தான். அந்த தேர்தலுக்கான ஜனாதிபதிகள் தான் போட்டியிடுகின்றார்கள். அதில் சஜித்தாக இருக்கலாம், ரணிலாக இருக்கலாம், அனுரகுமார திசநாயக்காவாக இருக்கலாம். நீங்கள் உங்களுடைய பேச்சிலேயே சஜித்துக்கு எச்சரிக்கை விடுகின்றீர்கள். என்ன நடக்க போகிறது? நாளை சஜித்தும் மாறுவார், நாளை சஜித்தும் 4 வருடங்கள் 5 வருடங்களுக்கு ஈடுபடும். நீங்கள் புதிய சட்ட மூலங்களை கொண்டு வருவீர்கள், எதிர்கட்சி வரிசையில் இருப்பவர்கள் எதிர்ப்பார்கள், அல்லது மஹிந்த ராஜபக்ச செய்தது போல் எதிர்கட்சி வரிசையில் அமர்ந்திருக்கும் சம்பந்தனும் TNAயும் எதிர்கட்சி அல்ல, நாங்கள் தான் உங்களுடைய அசலான எதிர்கட்சி என்று சொல்லி இனவாதத்தை கட்டியமைப்பார்கள் வெளியிலே. அதனை உடைப்பதற்கு உங்களிடமோ அல்லது நீங்கள் ஆதரிக்கும் சக்திகளிடமோ எந்த வேலை திட்டமும் இல்லை. ஆகவே மக்களிடம் பொய் சொல்லாதீர்கள். இன்று நீங்கள் நல்லிணக்க அரசு வந்த பொழுது என்னென்ன கதையெல்லாம் விட்டீர்கள். ரணில் மைத்ரி, ரணில் தமிழ் மக்களுக்கு உண்மையிலேயே இதை கொடுக்க விரும்புகிறார். பதவிக்கு வரும் வரைக்கும் எல்லோரும் எல்லா ஆட்டமும் ஆடுவார்கள். மைத்ரியும் ரணிலும் தேர்தலை சந்திக்கும் பொழுது எவ்வாறு தலைக்குத்தனமாக பல்டி அடித்தார்கள் என்று தெரிந்த விடயம்தான். நம்ம தமிழ் மக்கள் மத்தியிலே பொய் பிரச்சாரத்தை செய்வதை நாங்கள் வெளிப்படையாக மக்கள் முன்னால் சொல்ல வேண்டியிருக்கின்றது. உங்களை நெருங்கி இந்த கேள்விகளை முன்வைப்பது கடினமாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் கருத்துக்களுக்கு எதிர்வினையாற்றுவதுதான் ஏன், எதற்கு, எப்படியின் நோக்கமாக இருக்கும்.